அனைவருக்கும் வணக்கம். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. அந்த கோபத்தை வந்து குறைப்பதற்காக ஒரு இரண்டு யோகா இருக்குது. அதை வந்து செய்கிறேன். அதை வந்து பிள்ளைங்களை பார்த்து செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக கோவப்பட மாட்டாங்க. நல்லாயிருக்கும் அந்த யோகாவை பாருங்கள். இந்த யோகா பேர் வந்து பார்த்திங்கன்னா கோமுக ஆசனம். கோமுகம்னா பசு, பசு முகம் எப்படி இருக்கோ அது மாதிரி இந்த ஆசனம். பசு என்னைக்காச்சும் கோவப்பட்டிருக்கா பார்த்துருக்கீங்களா? அதுதான் கோமுக ஆசனம். இந்த ரெண்டு முட்டி நேராக இருக்கணும், கால் இப்படி போயிடணும், அப்படியே கீழே குனியணும். அவ்வளோ. ஒரு பத்து எண்ணிக்கை திருப்பி மாற்றி போடணும். இந்த சைடு ஒரு அஞ்சு தடவை, இந்த சைடு ஒரு அஞ்சு தடவை செஞ்சோம்னா கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே பசங்க கோவப்பட மாட்டாங்க. அதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா வஜ்ராசனம். வஜ்ராசனம் போட்டு அதே மாதிரி இன்னொரு ஆசனம் இருக்குது.
திருப்பிக்கிட்டு கிராஸாக போகணும். இப்படி இதை மாற்றி போடணும். அதே மாதிரி இதில் அஞ்சு வாட்டி, இதில் அஞ்சு வாட்டி. பசங்களுக்கு அவ்வளோ அருமையான யோகா. சின்ன பசங்களுக்கு மெயினாக கோவப்படாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ உள்ள பசங்கள் தான் உடனே டக்கு டக்குன்னு கோவம் வந்துடுதுல்ல, அதுக்காண்டி தான் இந்த அருமையான யோகாவை செஞ்சு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.